இந்த வாரம் சாட்டர்டே ஆகஸ்ட் ரெண்டு உங்களுக்காக த்ரீ இன்ட்ரெஸ்டிங் வெபினார் இருக்கு. காலையில பத்து மணிக்கு Smart Income in Retirement: Why Systematic Withdrawal Plan S W P Beat Traditional Interest Income. காலையில பதினோரு மணிக்கு கோடீஸ்வரியோட ஸ்பெஷல் விமன் ஒன்லி வெபினார் இருக்கு, It's Never Too Late. அதே காலையில பதினோரு மணிக்கு From F Ds to P M S: Smarter Retirement Income Strategies That Don't Compromise Growth. மறக்காம இந்த மூணு வெபினாருக்கும் ரெஜிஸ்டர் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.
ஒரு கம்பெனி ஒரு வருஷம் சம்பாதிச்ச நெட் ப்ராஃபிட்டை விட அதிகமான பணத்தை டிவிடெண்டாக கொடுக்குதுன்னா அதை நம்ம எப்படி பார்க்கணும்? ஃபஸ்ட்டு, ஒரு ஆண்டின் மொத்த லாபம் நூறுரூபானா அதில் ஒரு கம்பெனி ஒரு பகுதியை ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்டாக கொடுக்க போகுது. நாற்பது ரூபா கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே ஒரு நல்ல தொகை. இன்ஃபேக்ட் நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்தபோது ஒரு கம்பெனி இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வருஷா வருஷம் நெட் ப்ராஃபிட்டில் டிவிடெண்டாக பே அவுட் பண்ணாங்கன்னா அந்த கம்பெனி சிறந்த கம்பெனி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி தான் நாங்கள் நிறைய சவுத் இந்தியன் கம்பெனிஸை அடையாளம் கண்டு அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதுவும் குறைந்த விலையில் வாங்கி அந்த கம்பெனி அதிக விலைக்கு போகும்போது விற்க முடிந்தது. வாங்குவதற்கு இந்த டிவிடெண்ட் பே அவுட் அப்படிங்கிற குறியீடு மிகவும் உதவியது. ஏன்னா நல்ல கம்பெனி எது அப்படிங்கிறத அடையாளம் காண அது ரொம்ப எளிதான ஒரு வழியாக இருந்தது. ஸோ இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்டே நல்ல பே அவுட்டுன்னு சொல்கிறேன், நாற்பது மிகச்சிறந்த பே அவுட்டுன்னு சொல்கிறேன். சப்போஸ் ஒரு கம்பெனி நூற்றுக்கு நூறு மொத்த லாபத்தையும் பே அவுட் பண்ணால் அதை நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? கமெண்ட்ஸில் உங்களுடைய கருத்துக்களை எழுதுங்க. பட் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறது நூற்றுக்கும் மேலே, அதாவது இந்த வருஷம் பண்ண லாபம் நூறுரூபா, ஆனால் கம்பெனி அதுக்கும் மேலே நூற்றி பத்து, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தஞ்சுன்னு பணத்தை ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு டிவிடெண்டாக கொடுக்குது. இப்படி கொடுக்கறதுல ஒரு மெசேஜ் இருக்குங்க. அந்த மெசேஜ் யாருக்கு? ஷேர் ஹோல்டர்ஸுக்கு, இன்றைய ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் வருங்கால ஷேர் ஹோல்டர்ஸுக்கும். இன்றைய ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன தெரியுமா? எங்களுக்கு இந்த பிஸ்னஸை ரன் பண்ணுறதுக்கு பணம் தேவையில்லை, எங்ககிட்ட இருக்கிறத விட இந்த பணம் உங்ககிட்ட இருந்தால் பெட்டர், அதனால் உங்ககிட்டயே கொடுத்துட்றோம் அப்படிங்கிறதான் மெசேஜ். இந்த மெசேஜை எதிர்காலத்தில் நீங்கள் உங்களுடைய கணக்கில் ஃபேக்டர் பண்ணிக்கணும். ஸோ இந்த வருஷம் மொத்த லாபத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், போன வருஷம் பண்ண லாபத்தில் ஒரு பகுதியை நான் தக்க வச்சுக்கிட்டேன், ரீட்டைன் பண்ண பணத்தையும் இப்போ உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறது தான் நூறு பர்சன்ட்டுக்கு மேலே பே அவுட் பண்ணக்கூடிய கம்பெனி சொல்லக்கூடிய மெசேஜ். இந்த மெசேஜ் கம்பெனி தன்னுடைய நெட்வொர்த்தை குறைக்குது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக சொல்லுது. ஏன்னாக்கா ரிசர்வ்ஸ்லேருந்து தான் டிவிடெண்ட் கொடுக்கப்படுகிறது. நூறு ரூபாய் லாபம் பண்ணிட்டு அதுக்கும் மேலே நீங்கள் டிவிடெண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா பணம் ரிசர்வ்ஸ்லேருந்து தான் வரப்போகுது. அப்போ என்ன ஆகும்? நெட்வொர்த்து குறையும். நெட்வொர்த் குறையும் போது அடுத்த வருஷம் லாபம் அதிகரிக்கும் போது உங்களுடைய ரிட்டர்ன் ஆன் நெட்வொர்த் அல்லது ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்போ அது பிஇ ரேஷியோவுக்கு சாதகமாக அமையும். ஸோ பிஇ ரேஷியோ அதிகமாக இருந்தால் அந்த பிஇ ரேஷியோ விழாமல் பார்த்துக்கும், பிஇ ரேஷியோ குறைவாக இருந்தால் அந்த பிஇ ரேஷியோ வளர செய்யும். இந்த சிக்னலிங் இருக்குது பார்த்தீங்களா, என் லாபம் நூறுரூபா அதுக்கும் மேலே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படிங்கிறது புதுசாக வர ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் போய் சேரும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, பரவாயில்லப்பா இந்த கம்பெனி லாபத்துக்கு மேலே கொடுத்துருக்கான், ஸோ நெட்வொர்த் குறையுது, அடுத்த வருஷம் return on net worth return on investment கூட போகுது, அப்போ பிஇ ரேஷியோ கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு குறைந்த பிஇல இருந்தால் ஓடி போய் வாங்குவாங்க. ஒரு கம்பெனியில இது நடந்தது. அதுக்கு முன்னாடி குறவா பே அவுட் பண்ணிக்கிட்டு இருந்த கம்பெனி நான் நைன்டி பர்சன்ட் ஆஃப் ப்ராஃபிட்டை பே அவுட் பண்ண போறேன்னு சொன்ன பிறகுதான் அதனுடைய பிஇ ரேஷியோ அதிகரித்தது. அந்த கம்பெனி அநேகமாக உங்க எல்லாருடைய போர்ட்ஃபோலியோ இருக்கும். அது எந்த கம்பெனின்னு கமெண்ட்ஸ்ல எழுதுங்க, ஒரு சின்ன குவிஸ். ஸோ இன்னைக்கு ஏழு கம்பெனி இந்த மெசேஜை ஷேர் ஹோல்டர்ஸுக்கு கொடுக்குறாங்க. எந்தெந்த கம்பெனி அப்படின்னு பார்ப்போம். Castrol, Page Industries, Hindustan Zinc, Hindustan Unilever, Aster D M Health Care, Tech Mahindra and கடைசியாக காட்ரெஜ் கன்சியூமர். ஸோ இந்த ஏழு கம்பெனியும் இந்த வருஷம் பண்ண லாபத்துக்கு மேலே டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. இந்த வருஷம் அந்த கம்பெனிஸுடைய நெட்வொர்த் ஃபர்தர் குறையும். அப்போ அடுத்த வருஷம் இதே லாபத்தை அவங்க பண்ணால் கூட, சப்போஸ் ப்ராஃபிட் க்ரோத் இல்லாமல் இதே ப்ராஃபிட் பண்ணால் கூட ரிட்டர்ன் ஆன் நெட்வொர்த் அதிகமாகும். ஏன்னா நெட்வொர்த் குறைஞ்சனால. ஸோ இப்படி சிக்னலிங் பண்ணுறது ஷேர் மார்க்கெட்டில் எப்பவும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு கம்பெனி இந்த மாதிரி சிக்னல் பண்ணும்போது ஷேர் ஹோல்டர்ஸ் கப்புன்னு அந்த சிக்னலை பிடிச்சிக்குவாங்க. கம்பெனியை பற்றின தங்களுடைய பர்செப்ஷனை சற்றே உயர்த்தி கொள்வார்கள். நிறுவன மதிப்பு அதனால் டெஃபினட்டாக ஏதோ ஒரு வகையில் பெனிஃபிட் ஆக வாய்ப்பு இருக்குது. அந்த கம்பெனியோட கவர்னன்ஸ் ரீசனபிளாக இருந்தால் நிச்சயமாக பிஇ ரேஷியோ அதிகரிக்கும். இதையெல்லாம் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய கம்பெனிஸ் இது மாதிரி பண்ணுவாங்க. அதை பண்ணும்போது எப்படி இன்டர்பிரேட் பண்ணோங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரியான புரிதல்கள், சரியான அளவீடுகள், சரியான மதிப்பீட்டில் முதலீடுகள், இதையெல்லாம் நோக்கி போவதுதான் முதலீட்டாளரின் தனிப்பட்ட பொறுப்பு. அந்த பொறுப்பை நிறைவேற்ற இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.